நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓஏ, மசால்சி, watchman, தோட்டக்காரர் இந்த பணியிடத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்கில் டெஸ்ட் போய் அட்டன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா சில கைடன்ஸ்லாம் கொடுத்தோம். அதை ஃபாலோ பண்ணி கொஞ்சம் நிறைய பேர் வந்து நல்லா பண்ணியிருக்கிறீங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, சார் ஒவ்வொரு ப்ராக்டிக்கலுக்கும் எந்த மாதிரி மார்க் கொடுத்துருப்பாங்க அப்படின்ட்டு. இந்த மார்க் ரகசியங்கள்லாம் அங்கே வந்து வெளி வராது. ஏன்னா மிக துல்லியமாக ரகசியம் காக்கப்பட்டு ரொம்ப இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான முறையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்கில் டெஸ்ட் வந்து நடத்தியிருக்காங்க. முன்ன மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி நடத்தியிருக்காங்க. சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து அட்டன் பண்ணியிருப்பாங்கள்ல, அந்த அட்டன் பண்ணவங்களுடைய அந்த தோராயமாக எவ்வளோ எவ்வளோ இருந்திருக்கும், எப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிறத அனலைசிங் பண்ணி நம்ம வந்து ஒரு தோராயமாக இந்த லிஸ்ட்டு வந்து போட்டிருக்கோம். இந்தந்த ஸ்கில்லுக்கு டாஸ்க்கு வந்து இவ்வளோ மார்க்கு தான் ஆவரேஜாக இருக்கலாம் அப்படின்னு நம்மளாக ஒரு மனக்கணக்கு மாதிரி நம்ம போட்டிருக்கிறோம். இது வந்து அஃபீஷியலானது கிடையாது. சரிங்களா? இது வந்து அஃபீஷியலானது கிடையாது. மாணவர்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ வந்திருக்கோம் அப்படிங்கிறத அதை வந்து ஒரு இது ஷெட்யூல் மாதிரி வச்சு நம்ம இதை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? பெட் மேக்கிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 மார்க்கு வந்து கொடுத்துருக்கலாம்னு நினைக்கிறோம். ஏன்னா தலைவாணி உரைக்கு ஒரு 5 மார்க்கும், அதுக்கடுத்து அந்த விரிப்புக்கு வந்து ஒரு 5 மார்க்கும் கொடுத்துருக்கலாம். அதுக்கடுத்து கார்டனிங் வந்து அந்த இலையை வெட்டுறதுக்கும், அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அந்த தண்ணியை பாய்ச்சறதுக்கும் எந்தெந்த பொருளை வந்து நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணி எடுக்கிறீங்க அப்படிங்கிற அனலைசிங் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த கார்டனிங் வந்து ஒரு 5 மார்க் கிட்ட வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். அதுக்கடுத்து பார்த்து தரையை மாப் போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 மதிப்பெண் கிட்ட கொடுத்துருக்கலாம். அடுத்து குக்கிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நீங்கள் எந்த சமையல் உங்களுக்கு சொன்ன ரவை கேசரி செய்ய சொன்னாங்களா, உப்புமா செய்ய சொன்னாங்களா, இல்லை டீ போட சொன்னாங்களா, எந்த இது பண்ண சொன்னாங்களோ அந்த இதுக்கு ஒரு 10 மார்க்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த பாத்திரங்கள்லாம் கழுவுனீங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு 10 மார்க்கும். நீங்கள் பண்ண இதுக்கு பார்த்தீங்கன்னா சைட் டிஷ் மாதிரி சரியாக பண்ணியிருப்பீங்கள்ல, அதோட டேஸ்ட்டு தன்மை இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு 10 மார்க்கும். டோட்டலாக வந்து அந்த குக்கிங்க்கு வந்து ஒரு 30 மார்க்கு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபர்னிச்சர் க்ளீனிங்க்கு வந்து கிளாஸ் க்ளீனிங்லாம் பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 மதிப்பெண் வந்து கொடுத்துருக்கலாம்.
அதுக்கடுத்து இந்த வாய்மொழி தேர்வு மாதிரி வச்சாங்கள்ல, இந்த தூய்மை சம்மந்தமாக டாய்லெட் சம்மந்தமான கொஷின்ஸ் வந்து கேட்டாங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு அதில் அடிப்படை அறிவு இருக்கா அப்படின்ட்டு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மார்க் கிட்ட உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு 70 மார்க் வந்து உங்களுக்கு இந்த ஸ்கில் டெஸ்ட் வந்து வச்சுருப்பாங்க. இதில் வந்து பாஸ் மார்க் வந்து பார்த்திங்கன்னா 28, குறைஞ்சபட்ச தேர்ச்சி மதிப்பெண் வந்து 28. ஆனால் நம்ம எதிர்பார்க்கப்படுகின்ற அந்த கட் ஆஃப் மதிப்பெண் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக வந்து ஒரு 40 மதிப்பெண் நீங்கள் வந்து எடுத்திருந்தீங்க அப்படின்னா அடுத்த நிலைக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு வந்து ஒரு 95% வந்து அதிகமாக இருக்குது. அதனால் இந்த ஸ்கில் டெஸ்ட்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு யாரும் வந்து பயப்பட வேணாம். அதிகமான நபருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. அதனால் இந்த நேர்முக தேர்வுக்கு வந்து ரொம்ப கவனமாக வந்து அட்டன் பண்ணுங்க, சரிங்களா? யார்கிட்டயாவது ரூபா கட்டி வேலை வாங்கிடலாம் அப்படின்ட்டு எங்கேயாவது ரூபா கட்டி ஏமாந்துடாதீங்க. திரும்ப அதை சொல்கிறோம். ஃபேக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இதெல்லாம் கொடுத்து ரெடி பண்ணி உங்களை வந்து மைண்ட் ப்ரைவாஷ் பண்ணிடுவாங்க. அதனால் தயவுசெய்து அதெல்லாம் நம்பாதீங்க. இது வந்து நீதிமன்றத்தை வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் நேர்மையின் அடிப்படையில் வந்து எடுக்கிறாங்க. உங்களுக்கு ஒவ்வொரு டீட்டெயில்ஸையும் அஃபீஷியலாகவே கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருங்க, சரிங்களா? ஒவ்வொரு இந்த டெலிகிராம் குரூப்பு, வாட்ஸ்அப் குரூப்பு இந்த மாதிரி குரூப்பில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருந்துக்குங்க. ஏன்னா அதன் மூலமாக உங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த ஜாப் வாங்கி தந்துடுறோம் அப்படின்னு யாராவது உங்களுக்கு தெரியாத நபர் வந்து உங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணாங்கன்னா அதை வந்து முற்றிலும் தவிர்த்துருங்க. ஏன்னா ஃபேக்கான அப்பாயின்மெண்ட்டு நிறைய இடத்துல கொடுப்பாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. நன்றி, வணக்கம்.